Hi friends, welcome to vlog with mahi home. இதுவுமே கழிஞ்ச வாரம் எடுத்த வீடியோ தான். காலையில் பிள்ளைங்களுக்கு லீவ் ஆனதுனால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இடியப்பத்துக்கு தான் மாவு குழச்சி வச்சுட்டு, தேவிக்கு வந்து பிளாக் காஃபி தான் வேணும். அதுவும் சூடோட குடிக்க மாட்டா, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் குடிப்பாள். பால் வாரதுக்கு லேட் ஆச்சு, அதனால் அதுக்கப்புறம் தான் பால் வந்து காய்ச்சி வச்சுட்டேன். நானுமே பிளாக் காஃபி கொஞ்சம் குடித்தேன். கொஞ்சமாக வேலைகளை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அன்னைக்கு வெளியில் போக வேண்டிய வேலைகள் இருந்துச்சு. அதனால் பிள்ளைங்க எந்திரிக்கிறதுக்குள்ளாடி நமக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான் பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை எல்லாம் முடித்து வச்சுட்டு அப்படியே வெளியில் போனேன். வந்ததுக்கப்புறம் தான் நான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணினேன். பிள்ளைங்க எந்திரிக்கிறதுக்குள்ளாடி வந்துட்டேன். இடியாப்பமும் உருளைக்கிழங்கு கிரேவியும் தான் பண்ணேன். என்னோடய பாட்டி வைக்கிய ஸ்டைலில் தான் இது பண்ணேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கு இடியாப்பம் உருளைக்கிழங்கு கறின்னா ரொம்பவே பிடிக்கும், சாப்பிட்டுப்பாங்க. போயிட்டு வந்த களைப்பில் நானுமே டிவி பார்த்துட்டு ரொம்பவே நல்ல ஸ்லோவாக தான் இருந்து வேலைகளை செய்ய ஆரம்பித்தேன். அப்படியே டிவி பார்த்துட்டே சாப்பிட்டுட்டு நல்லாவே ரெஸ்ட் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் அதுக்கப்புறம் வேலை செய்யறதுக்காக வந்தேன். எப்போவுமே வெளியில் போயிட்டு வந்தால் கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நல்லாவே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் என்னோடய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். தேவிக்கிட்ட முந்தின நாளே நான் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணணும் மக்களே, அதனால் திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியில் வச்சிரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவள் அதே மாதிரி ஃப்ரிட்ஜிலேருந்து எல்லா திங்ஸும் எடுத்து வெளியில் எடுத்து வச்சா. அந்த ஃப்ரிட்ஜில் வரக்கூடிய ரேக் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணதுக்காக சிங்கில் போட்டுட்டா. அப்போது எனக்கு ஈஸியாகவே இருந்துச்சு. மேலோட்டமாக அவள் தொடச்சி விட்டுருந்தாளா, நான் டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நார்மலாகவே நான் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணதுக்கு வந்து லெமனோட தோல் இருக்குது இல்லையா, அதை ஊற வச்சு அந்த தண்ணியில் தான் க்ளீன் பண்ணியிருப்பேன். அப்படி க்ளீன் பண்ணும்போது ஃப்ரிட்ஜில் ஸ்மெல் எல்லாம் வராது பெருசாக. இப்போ கொஞ்ச நாளாக நான் அதை பண்ணுறதில்ல. அதனால் டிஷ்வாஷ் லிக்விட் வச்சு தான் கொஞ்சமாக தண்ணியில் விட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப கஷ்டமாக எல்லாம் க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா இருந்து கொஞ்சம் கொஞ்சம் அழுக்குகள் இருந்தது, நல்ல அழுக்கெல்லாம் இல்லை. அதனால் ஈஸியாகவே நீட்டாகவே ஒன்று தொடச்சி எடுத்துட்டேன். அதுலேயும் அவள் வந்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் இதாக வச்சதுனால எனக்கு இன்னுமே ஈஸியாக இருந்தது. 10 நிமிஷத்தில் முடிஞ்சது. டெய்லியுமே ஏதாவது ஒரு க்ளீனிங் வேலை செய்வேன் இல்லை, அந்த நேரத்தில் இன்றைக்கி ஃப்ரிட்ஜு க்ளீனிங் வேலை தான். பிள்ளைங்க வீட்டில் இருக்கும்போது எனக்கு ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணணும்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே அவங்க வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியில் வைக்க சொல்லுவேன் அவங்கக்கிட்ட. அப்போ அவங்க அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வெளியில் வைக்கும்போதே ஓடி போய் நம்ம ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணலாம் இல்லை, திரும்ப ஆர்கனைஸ் பண்ணதுக்கு ஈஸியாக தானே இருக்கும். அது மட்டும் இல்லை, ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வாரம் நான் எதுவுமே காய் எதுவும் வாங்கலை. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவுமே அரைக்கலை. இனிமே தான் எல்லாமே மாவு அரைச்சிட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே நம்ம செய்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஸ்டாக்கெல்லாம் அப்படியே தீர்த்துட்டு ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணதுக்காக வந்தேன். அதுக்கப்புறம் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணது ஒரு அரை மணி நேரத்தை வேலையாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணணும்னு சொல்லுது சோம்பேறித்தனமாக இருக்கும் நமக்கு, இன்றைக்கி ஒருக்க க்ளீன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் க்ளீன் பண்ணிட்டோம்னா ரொம்பவே ஹாப்பி ஆகிடும். க்ளீனாக இருந்தால் நமக்கு பார்க்கறதுக்குமே ஒரு சந்தோஷமாக தானே இருக்கும். திங்ஸ் கொண்டு வைக்கிறதுக்கும் நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
என்னென்ன வேணும் அப்படின்னு லிஸ்ட்டு பார்த்து நம்மளால் வைக்க முடியும். எனக்கு அப்படி தான் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணியாச்சுன்னா நல்ல சந்தோஷமாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் நம்ம எது வச்சாலுமே நீட்டாக இருந்துச்சுன்னா பார்க்க நல்லபடியாக வேலையை செய்ய தோணும். காயெல்லாம் கட் பண்ணி வைக்கிறதுக்குமே நமக்கு தயக்கம் இருக்காது, ஃப்ரிட்ஜில் ஸ்மெல்லும் இருக்காது இல்லையா அப்படின்னு திரும்ப அதே மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு ரேக்குகளும் எல்லாமே திரும்ப ஃபிட் பண்ணி திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. திங்ஸ் மறுபடியும் எடுத்து வைக்கிறதுக்கு அதிகமாக எதுவும் இருக்கலை, கொஞ்சம் திங்ஸ் தான் இருந்துச்சு. இந்த மாவு ஐட்டம், மசாலா பவுடர் ஐட்டம் அதெல்லாம் தான் இருந்தது. அது மட்டுமே அதை அப்படியே எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சதுக்கப்புறம் பிள்ளைங்க விளையாடிட்டு இருந்தாங்க. நானுமே அது கூட இருந்து பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் பார்த்ததுக்கப்புறமா தான் 12 மணிக்கு மேலே தான் சமையல் செய்யறதுக்காக வந்தேன். நான் மேக்ஸிமம் அப்படி தான், ஒன்றில் சமையல் வந்து நேரத்தே முடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லைன்னா இதே மாதிரி ஜாலியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம். மத்தியானம் சமையல் வந்து 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா 1 மணி 1:15க்குள்ளாடி முடிஞ்சிடும். அதனால் நான் ஒன்று காலையில் முடிப்பேன், இல்லைன்னா இதே மாதிரி தான் இருக்கும். வெளியிலெல்லாம் போகணும் இருந்தால் காலையில் முடிக்கிற மாதிரி இருக்காது இல்லையா? என்றைக்கும் நமக்கு நாள் வந்து ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? அதனால் சில நாட்கள் எனக்கு இப்படி தான் போகும். அப்போ மத்தியானம் 12 மணிக்கு மேலே தான் நான் குக்கிங்காக கிச்சனுக்கே வந்தேன். அப்போது கேபேஜ் பொரியல் வைக்கிறதுக்காக கேபேஜ் கட் பண்ணலாம். பிள்ளைங்க கூட பேசி பேசி அவங்க விளையாடுறதையும் பார்த்துட்டே இருந்தால் அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கும் ஒரு பெருமை வரும். அதனால் அவங்களும் விளையாடுவாங்க. என்னையுமே விளையாட கூப்பிடுவாங்க. இப்போல்லாம் நான் போகிறது கிடையாது. முன்னாடியெல்லாம் நானுமே அவங்க கூட விளையாடுறதுக்கு போவேன். இப்போ எல்லாம் அவங்களே தான் விளையாடுறது. அதை பார்த்துட்டே தான் நான் கேபேஜ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு பெரிய மெனு ஒன்றும் இல்லை, சிம்பிளாக தான் வைக்கேன். அதனால் கேபேஜ் ஜாலியாக பிள்ளைங்கள் கூட பார்த்துட்டே ஈஸியாக கட் பண்ணிட்டு வந்துட்டேன். அது கேபேஜ் பொரியல் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரே கடாயில் ஒவ்வொன்றா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் பச்சடி வைக்கலான்னு பச்சை மாங்காய் கறி பக்கத்து வீட்டு அக்கா கொடுத்தாங்க. அது வந்து தோல் சீவிட்டு பீட்ரூட் துருவலில் துருவினேன். ஒரு மாங்காய்க்கு நான் ஒரு 5 பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கிட்டேன். நல்லா காரம் உள்ள பச்சை மிளகாவும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், கேபேஜ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அதை ஒரு கிண்ணத்தில் மாட்டிட்டு திரும்ப மாங்காய் பச்சடி வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் அதுக்காக தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். கடுகு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் பச்சை மாங்காய் துருவுனதும் பச்சை மிளகா உப்பு போட்டு வதக்கிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கினா போதும். மாங்காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது. இந்த மாங்காய் கிச்சடி வந்து சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நானுமே இப்படி நினைக்கல, கழிஞ்ச வாரம் தான் யூடியூப்பில் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை ட்ரை பண்ணப்போ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே தான் நான் திரும்பவும் வீடியோ பண்ணிகிட்டு இருந்தேன். பிள்ளையுமே சாப்பிட்டா, அதனால தான் மறுபடியும் இதை பண்ணேன். இது வதங்குற நேரம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் திக்கான தேங்காய் பால் விட்டால் போதும். இவ்வளவு தான். தேங்காய் பால் விட்டதுக்கப்புறம் கொதிக்க விடக்கூடாது, உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த மாங்காய் கிச்சடி செய்யறதுக்குமே ஈஸி, சாப்பிடறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஒரு குழம்பு வச்சுமே நம்மளால் சோறு சாப்பிட முடியும். அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப்ரான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தது இருந்துச்சு.
இந்த மாங்காய் பச்சடி ரெடி பண்ணுற நேரத்தில் வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. மாங்காய் பச்சடியும் ரெடி ஆன உடனே அதே கிண்ணத்தில் மாற்றிட்டு திரும்பவும் அதே கடாயில் தான் நான் சமைக்க ஆரம்பித்தேன். சில நாட்கள் இப்படி தான். இப்படி செய்யும்போது நம்ம கிச்சனில் வேலை வந்து ஈஸியாக முடியும். பாத்திரங்கள் சேராமல் நம்மளால் கிச்சனில் வேலையை சீக்கிரமாகவே முடிக்க முடியும். இன்றைக்கி கூடுதலாக நான் கிச்சனில் இருக்கல. காலையில் கொஞ்சம் நேரம் இடியாப்பம் பண்ணி கறி வைக்கிறதுக்கு மட்டும்தான் ஒரு அரை மணி நேரம் நின்றுருப்பேன். மற்றபடி மத்தியானம் லஞ்சுக்கும் 1 மணி நேரம் தான். இவ்வளவு சீக்கிரமாகவே என்னால் முடிஞ்சு அங்கே இப்போ ப்ரான் தொக்கு ரெடி பண்ணக்குள்ளாடி மற்ற பாத்திரங்களும் நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி தான் இன்றைக்கி நான் கிச்சன் வேலை சீக்கிரமாகவே முடிச்சுட்டு நான் வெளியில் வந்துட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு மத்தியானம் குட்டி தூக்கம் போட்டு ஒரு டீ எல்லாம் போட்டு எல்லாருமா குடிச்சிட்டு சாயந்தரம் நான் கிச்சன் க்ளீனிங் வேலை பண்ணணும்னு இருந்தேன், டீப் க்ளீனிங். அப்போது பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக இன்றைக்கி தோட்டத்துக்கு போகணும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க தான் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அது முக்கியமாக ஹரி தான் கண்டிப்பாக போவோம், நமக்கு ரொம்ப நாளாச்சு போய் அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்றைக்கி vlog எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ நான் நினச்சது ஒன்று, இங்கே பிள்ளைங்க கேட்டது ஒன்று. சரி நம்ம தோட்டத்துக்கும் போய் ரொம்ப ரொம்ப நாளாச்சுல்ல வீடியோ எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவுமே நான் இங்கேயுமே வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். அப்போது அத்தையும் சொன்னாங்க, நமக்கு இன்றைக்கி போய் மரவள்ளி கிழங்கு இருந்தது இல்லையா, அதை எல்லாம் பிடுங்கி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒவ்வொருத்தர் அவர் பிள்ளைங்க ரொம்ப நாளானதுனால அவங்க ஜாலியாக பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மழை வந்ததுனால போக முடியலை. அப்படியே காடு மாதிரி புல்லெல்லாம் வளர்ந்து இருந்துச்சு. தேவி எல்லாம் புல் பிடுங்கிட்டு இருந்தா, மிதுன் வந்து ஆச்சிக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தா. நானுமே கொஞ்சம் அந்த கிழங்கும் எடுத்து கொண்டு வர பிக்ஷாப்பரில் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் புல்லும் பிடுங்கினேன். ரொம்ப எல்லாம் புல் பிடுங்க முடியலை. தொட்டாச்சினிங்கி செடி இருக்கிறதுனால கை எல்லாமே கிழிச்சு விடுற மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தான் புல்லெல்லாம் பறிச்சு எடுத்து மாற்றினோம். அதனால் பரவாயில்ல, 2 நாளாக அதுக்கப்புறம் தொடர போனதுனால இப்போ பரவாயில்ல, தோட்டத்தில் கொஞ்சம் நல்லா தான் போயிட்டு இருக்குது. இப்போ மழை பெய்திருந்தேன்னா மறுபடியும் அது துளுத்து வரும். மிதுனுமே கொஞ்சம் கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். ஆனால் கொஞ்சம் க்ளீன் ஆகிடுச்சி. வரும்போது கொஞ்சம் ஒரு விதம் நடந்து போகிற அளவில் நமக்கு வழி ரெடி ஆகிடுச்சு. கிழங்கு கிடச்ச சந்தோஷத்தில் நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டோம். தோட்டத்துக்கு போனால் பிள்ளைங்களுக்கு எல்லாம் ஜாலியாக இருக்கும். நான் தான் விசர்த்து தளர்ந்து வீட்டுக்கு வர வேண்டி இருக்கும். அவ்வளோ டயர்டாகும் வீட்டில் வந்தாச்சுன்னா. அதுக்கப்புறம் வேலைகள் செய்யணும்னா ரொம்பவே கஷ்டமாயிடும். அப்படியே நாங்கள் தோட்டத்துலேருந்து சாயந்தரம் வீட்டுக்கு வந்துட்டு வீடு முற்றம் எல்லாம் பெருக்கிட்டு ரெகுலர் ரொட்டீன் வேலை. இன்றைக்கி தேவி தான் கோலம் போட்டால். அதுக்கப்புறம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். என்னோடய ரொட்டீன் வேலை தான் நடந்தது. நைட்டு டின்னருக்கு மாமா பிள்ளைங்களுக்காக பரோட்டாவும் பீஃப் கிரேவியும் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். அதுதான் எங்களோட vlog. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.